அகநானூறு பாடல். முல்லை தலைவன் தேர்ப்பாகனிடம் கூறும் செய்தி. திணை: முல்லை. துறை: வினை முற்றிய தலைமகன் தேர்ப்பாகற்குச் சொல்லியது. பாடியவர்: மதுரை காமக்கணி நப்பாலத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தேர்ப்பாகன். உலகு உடன் நிழற்றிய தொலையா வெண்குடை கடல் போல் தானை கலிமா வழுதி வென்று அமர் உழந்த வியன் பெரும் பாசறைச் சென்று வினை முடித்த நமாயின் இன்றே. கார்பெயற்கு எதிரிய கண்தகு புறவில் கணம் கொள் வண்டின் அம் சிறை தொழுது மணம் கமழ் முல்லை மாலை ஆர்ப்ப உதுக்காண் வந்தன்று பொழுதே வல்விரைந்து எல்க பாக நின் நல்வினை நெடுந்தேர். வெண்ணெல் அரிநர் மடி வாய்த் தண்ணுமை பல் மலர் பொய்கைப் படு புள் ஒப்பும் காய் நெல் படப்பை வாணன் சிறுகுடித் தண்டலை கமழும் கூந்தல் ஒண் தொடி மடந்தை தோள் இணை பெறவே. உலகம் முழுவதும் தனது வெண்கொற்றக் குடையின் கீழ் ஆட்சி செய்த பாண்டிய மன்னன் வழுதி போரில் வெற்றி பெற்று பாசறையில் தங்கியிருக்கிறான். போரை முடித்து வெற்றிவாகை சூடி திரும்புகிறோம். கார் காலத்தில் மழை பெய்யும் நேரத்தில் அழகிய புறவெளியில் வண்டுகள் மொய்க்கும் முல்லை மலர்கள் மணக்கும் மாலை நேரத்தில் அந்த பொழுது வந்துவிட்டது. பாகனே! உனது தேரை வேகமாக செலுத்து. வெண்ணெல் அறுவடை செய்பவர்கள் வயலில் விழும் நெல்லை எடுக்க மடி நிறைய வைத்திருப்பார்கள். பல மலர்கள் நிறைந்த பொய்கையில் உள்ள பறவைகளை விரட்டுவார்கள். காய்ந்த நெல் வயல்கள் சூழ்ந்த வாணன் என்பவனின் சிற்றூரில் குளிர்ந்த சோலைகள் கமழும் கூந்தலை உடைய ஒளி பொருந்திய வளையல் அணிந்திருக்கும் என் காதலியின் தோள்களை அடைய வேண்டும். வழுதி மன்னனின் வெண்கொற்றக் குடை நிழலில் கடல் போன்ற சேயுடன் பாசறையில் போர் முடித்து திரும்புகிறார் மன்னர். மழை பெய்யும் புறவில் வண்டுகள் மொய்க்கும் முல்லை மாலை சூடி பாகனிடம் தேரை விரைவாக செலுத்த சொல்கிறார். வெண்ணெல் அறுவடை நடக்கும் வயல்களையும் பொய்கைகளையும் கடந்து வாணன் சிறுகுடியில் இருக்கும் தன் காதலியின் தோள்களை அடைய அவர் விரும்புகிறார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.